அப்துல் ரஹீம் நாகப்பட்டினத்திலிருந்து கேட்குறாங்க, மாற்றுமத சகோதரருக்கு சலாம் கூறலாமா? கூறலாம் என்று நான் எங்கள் ஊரைச் சேர்ந்த மார்க்கம் படித்த ஒருவரிடம் சொன்னேன். அதற்கு அவர், அது எப்படி மாற்றுமத சகோதரருக்கு சலாம் சொல்வீர்கள், சலாம் என்பது நமக்குரியது என்று சொல்கிறார். மேலும் நீங்கள் போய் நன்றாக மார்க்கத்தை படியுங்கள் என்று சொல்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் சரியாக தான் சொல்லியிருக்கிறீங்க. முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு சலாம் சொல்லலாமா? சொல்லலாம். மார்க்கத்தில் அதுக்கான சான்றுகள் இருக்கிறது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி குர்ஆன் என்ன சொல்லுது? அவங்க உங்களுக்கு முன்மாதிரி, ரசூலுல்லாவை எப்படி முன்மாதிரின்னு சொல்லுதோ அது மாதிரி இப்ராஹிம் நபியும் முன்மாதிரி. ஃபத்தபிஉ மில்லத்த இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிமுடைய நேரிய மார்க்கத்தை, நேர்வழியில் நின்ற இப்ராஹிமின் மார்க்கத்தை நீங்க பின்பற்றுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், கது காணத்துலக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபி இப்ராஹிம வல்லதீன மஅஹு, இப்ராஹிம் இடத்திலும் இப்ராஹிமும் இருந்தாங்களே அவங்களிடத்திலும் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்குது அப்படிங்கிறான். இதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அவங்களுடைய தந்தையாருக்கும் இடையில நடந்த உரையாடலை பத்தி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், குல் சலாமுன் அலைக்க ச அஸ்தக்ஃபிரு லக ரப்பி இன்னஹு கான பி ஹஃபியா. இப்ராஹிம் நபி தந்தையை பார்த்து சொன்னாங்க, உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும், சலாம் சொல்லிட்டாங்க. அடுத்து சொல்றாங்க, ச அஸ்தக்ஃபிரு லக ரப்பி, என் இறைவனிடத்துல உங்களுக்காக மன்னிப்பு தேடுவேன். இப்படி பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, சிலைகளை வணங்கிக்கிட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்காக என் ரப்பிடத்துல நான் பாவ மன்னிப்பு தேடுவேன்னு ரெண்டு செய்தியை இப்ராஹிம் நபி சொல்றாங்க, சொல்வதாக குர்ஆன் சொல்லுது. சொல்லிட்டு வேற ஒரு வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிம் இடத்துல உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது, ஆனா இல்லா கவுல இப்ராஹிம் அலி அபீஹி ல அஸ்தக்ஃபிரன்ன லக்க, உங்களுக்காக என் இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு தேடுவேன்னு இப்ராஹிம் சொன்னாரு, அந்த ஒரு சொல்லை தவிரன்ட்டான். இந்த ஒன்னை தவிர மத்த ரெண்டு சொன்னாங்க, ஒன்று சலாம் சொன்னாங்க, பாவ மன்னிப்பு கேட்டாங்க. ரெண்டையும் சொல்லிட்டு இல்லா கவுல இப்ராஹிம், இப்ராஹிமுடைய ஒரு சொல்லுல நீங்க ஃபாலோ பண்ணக்கூடாது. என்னது? மன்னிப்பு கேட்பண்ணாங்களே, யாரெல்லாம் மன்னிச்சிருங்க வாப்பா, அதுல ஏன்னா யாரா இருந்தாலும் முஷ்ரிக்குகளுக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடாது. எந்த ஒரு நபியா இருந்தாலும் எந்த ஒரு இறை நம்பிக்கையாளராக இருந்தாலும் முஷ்ரிக்குகளுக்கு பாவ மன்னிப்பு தேடுறதுக்கு ரைட்ஸ் கிடையாதுன்னு அல்லாஹ் தடுத்துட்டான். இப்ப அந்த காரியத்தை நீங்க செய்யாதீங்க. அப்போ மிச்சம் இருக்கிறது என்ன? சலாம் இருக்கிறது. சலாம சொல்லலாம் தானே? யாருக்கு சொல்லலாம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தை, அவங்களுடைய தந்தை யாரு? முஸ்லீம் இல்லை, பாவ மன்னிப்பு தேடுவதற்கு தகுதியானவரும் இல்லை. அப்படிப்பட்ட முஸ்லீம் அல்லாத ஒருத்தருக்கு சலாம் சொன்னது அல்லாஹ் கண்டிக்கலைன்னு சொல்லி சொன்னா, அப்ப அதுதான் நமக்கு முன்மாதிரி. இப்ராஹிம் நபி முன்மாதிரினா அந்த முன்மாதிரி சேர்த்து தானங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, ஐயுல் இஸ்லாமி ஹைர், இஸ்லாத்திலே சிறந்தது எது? துத்இமு தஆம் வ தக்ரவு சலாம் அலாமன் அரஃப்த வ அலாமல்லம் தாரிஃப். பசித்தோருக்கு உணவு கொடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் சலாம் சொல்லுங்க. அதுதான் இஸ்லாத்துல தெரியாதவங்களுக்கும் உண்டாங்க. இப்ப தெரியாதவர்கள் என்பதுல எல்லாமே அடங்கும் தான். இவர் முஸ்லிமா முஸ்லீம் இல்லையா என்று தெரியாது, இவர் யார் எந்த ஊருக்காரர் என்ன பேரும் தெரியாது, இவர் முஸ்லிமா முஸ்லீம் இல்லையா என்பதும் தெரியாது, எல்லாம் அதுக்குள்ள அடங்கும் தானே. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாத்துக்குமே சலாம் சொல்லுங்க, சொல்ல வேண்டியதானே. நீ சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எல்லாம் ஆர்டர் போடுறான், முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு சலாம் சொல்லுங்கன்னு ஆர்டரே வருகிறது. எப்படி? வக்கீலிஹி யா ரப்பி இன்ன ஹவுலாய் கௌமுல் லா யுமினூன். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ரசூலுல்லாஹ் சொல்றதை அல்லாஹ் எடுத்து சொல்றான். இந்த முகம்மது அவங்க எப்படி சொல்றாங்களே, யா ரப்பி இன்ன ஹவுலாய் கௌமுல் லா யுமினூன், இந்த மக்கள் இறை நம்பிக்கை கொள்ளாத, நம்பிக்கை இல்லாத கொள்ளாத மக்களா இருக்கிறாங்களே என்று அவங்க சொல்வது நமக்கு கேட்குது, தெரியுது. ஃபஸ்ஃபஹ் அன்ஹும், அவர்களை அலட்சியப்படுத்துவீராக. வக்குல் சலாமுன் ஃபஸௌஃப யஅலமூன், அவர்களுக்கு சலாம் சொல்லும், அவர்கள் பின்னர் அறிந்து கொள்வார்கள், வெகு விரைவிலே அறிந்து கொள்வார்கள். அப்ப அவங்கள அலட்சியப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றான்? வக்குல் சலாம், சலாம் சொல்லுங்க. பிறகு என்ன யாருக்கு சொல்ல சொல்லுது இது? இந்த சலாமு முஸ்லீம் அல்லாத மக்களை பார்த்து தானே, லா யூமினூன் ஈமான் கொள்ளாதவர்கள்னு சொல்லிட்டானே. ஆகையினால முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு சலாம் சொல்லலாம், மார்க் அடிப்படையில் அது ஒன்றும் பிழை இல்லை அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும்.